நம்ம பண்ணையில் கோழி தூங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த தூங்குற கோழியை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது தான் இந்த சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த சின்ன வெங்காயத்தை சும்மா ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ எடுத்து சுத்தமாக பொடியாக நறுக்கி ஃபுல்லாக சின்ன சின்னதாக ரொம்ப தான் பொடியாக போடுங்க. பெருசாக போட்டிங்கனாலும் கோழிக்கு தொண்டையில் சிக்கிக்கும். அதனால ரொம்ப பொடியாக வெட்டி எடுத்து தூவி பாருங்கள். உங்கள் கோழி அவ்வளோ வெங்காயத்தையும் சாப்பிட்ரும், மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ரும்.
வெங்காயம் பெருசா இருக்கா?
பயங்கரமான எதிர்ப்பு சக்தி. நீங்கள் கோழியை பயப்படவே தேவையில்லை. எந்த நோயிலிருந்தும் இந்த சின்ன வெங்காயம் உள்ள அந்த எதிர்ப்பு சக்தியானது நல்லா சுறுசுறுப்பாக கொண்டு வந்துடும். நீங்கள் பயந்துக்கிறது வேண்டாம். இதை நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், கோழி சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.